என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே கயிலை K கோவிந்தின் இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருவடி கோதினாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெய்ஹிந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sriram vastushastram Sri Andal Vastu cofounder Sri Andal Vastu international vastushastram இன்ஸ்டியூட்டோட founder நான். நிச்சயமாக ரொம்ப நாள் ஆச்சு இது வார்த்தை சொல்லி, இன்றைக்கி சொல்லிட்டேன். என் வாயிலேருந்து அப்படி வார்த்தை வருது. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் உங்களுக்கு மர ஆளாக்கு வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபது. இந்த மர ஆளாக்கு வந்து எந்த இடத்துலையும் ஜாயிண்ட் இல்லாமல் ஒரே பீஸில் செஞ்சது. நிச்சயமாக இந்த மர ஆளாக்கு உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வைங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், நல்ல விஷயம் நடக்கும் நிச்சயமாக. ஏன்னா நம்ம முன்னோர்கள்லாம் நெல் கொட்டி வைப்பாங்க எப்பொழுதுமே. நம்ம இன்றைக்கி இந்த காலப்போக்கில் ஓடுற ஓட்டுறதுல எல்லாம் மறந்துட்டோம். வச்சு பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இது ஒரே தேக்கு மரத்தால் செய்யப்பட்டது. இது வந்து ஒட்டுறதில்லை, மிஷின் போட்டு கடைஞ்சி மரத்தை அப்படியே க்ளீன் பண்ணி இதை ஒட்டாமல் பசை போடாமல் அப்படியே ஒரே படியாக செய்கிறோம். இது நிச்சயமாக நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வைங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நிச்சயமாக நான் சொல்கிறேன், நல்ல விஷயம் நடக்கும். சார் கைலை சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு நிச்சயமாக கேட்பீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா லேடிஸ் பர்ஸு. இந்த லேடிஸ் பர்ஸு செல்ஃபோன் வச்சுக்கலாம் அட்டகாசமாக, ஞாபகம் வச்சுங்க. இதோட ஒம்பது கோமதி சக்கரம், ஒம்பது தாமரமணி தரம். ஒவ்வொருத்தருடைய வீட்லேயும் பெண்கள் வந்து இந்த பர்ஸ் வச்சுக்கோங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நான் சொல்கிறது முழுக்க முழுக்க நல்ல விஷயம். கையில் செல்ஃபோன் இல்லாமல் இந்த செல்ஃபோனை வந்து அழகாக இதில் வச்சுக்கிட்டு இந்த இடத்துல நீங்கள் செல்ஃபோனை, பெரிய செல்ஃபோனை வச்சுக்கலாம். செல்ஃபோன் வச்சுட்டு கையில் வச்சு சிறப்பு. இந்த செல்ஃபோன் இந்த பர்ஸு வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four. அதே மாதிரி அந்த விளக்கு கா கரும்பு வச்ச காமாட்சி அம்மன் விளக்கு வேணுங்க, தட்டு வேணுங்க, முக்காலி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். அதுமாதிரி நான் என் உலகம் முழுக்க எங்கே இருந்தாலும் டிராயிங் போட்டு தரேன், பக்காவாக சூப்பராக டிராயிங் போட்டு தரேன். நான் உண்மையாக சொல்கிறேன், ஒரு வீடு வந்து கட்டணும்னா சதுரம் சிவமாக வச்சு கட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். மனசவங்க அரிசி வேணும், பிரியாணி அரிசி வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். என் பொண்ணு நம்பருக்கு எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழு, எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தி ஏழுங்கிற என் பொண்ணு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக மண்ணச்சநல்லூர் அரிசி அனுப்புவாங்க. இன்றைக்கி என்ன சார் ஸ்ரீராம் வாஸ்து சொல்லிக்கன்னா, குழந்தைகள் எங்கே படிக்கணும் உட்காந்து, சின்ன குழந்தையாக இருந்தால் எங்கே உட்காந்து படிக்கணும், அதே பெரிய குழந்தையாக இருந்தால் எங்கே உட்காந்து படிக்கணும், குழந்தைகள் சொன்ன பேச்சு கேட்கல அப்படின்னா அது எந்த கோவிலுக்கு போகணுங்கிற விஷயத்த ஸ்ரீராமில் சொல்லியிருக்கேன். போய் பார்த்து பயன்பெறுங்க.
நல்ல விஷயத்த சொல்லியிருக்கேன். நிச்சயமாக இன்றைக்கி என் மனசுக்கு திருப்தியான விஷயங்களை சொல்லியிருக்கேன், போய் பாருங்கள். சார், இன்றைக்கி வேல் வாசத்தில் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாமே உடனே நடந்துடணும், நமக்கு உடனே கிடச்சிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிற எண்ணங்கள் தான் தவறு. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு கடன் வாங்கணும் அப்படிங்கிற ஒருத்தரை நம்மளை வந்து என்கிட்ட நிறைய பணம் இருக்குது சார், ஒரு வட்டிக்கு தரேன் சார், அரை வட்டிக்கு தரேன் சார் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்மள்கிட்ட என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வந்துடும் சார் பணம், நாளைக்கு வந்துடும் சார், இன்றைக்கி வந்துடும் சார்ட்டு அதையும் இதையும் வாங்கி நம்மள்கிட்ட பணத்தை வாங்கிடுவாங்க. அதாவது என்னென்னா, ஒரு இது மாதிரி நீங்கள் ஒரு ப அஞ்சு அஞ்சு லட்சம் கொடுங்க சார், ஒரு ஏழு லட்சம் கொடுங்க சார், நான் வந்து உங்களுக்கு பணம் வந்து நான் ரெண்டு கோடி வாங்கி தரேன், மூணு கோடி வாங்கி தரேன்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு செட் ஆஃப் the people. அப்புறம் இந்த பிட்காயின் போட்டால் நம்ம பெரிய ஆளாக போயிடலாம், உடனே உடனே பணக்காரர், உடனே பணக்காரர். இப்போ பேஸ்மெண்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். பில்டிங் ஸ்ட்ராங்காக இருந்து என்ன பண்ணுறது? அப்போ பேஸ்மெண்ட் வீக் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்போ இதுதான். அப்போ நான் வந்து உடனே பணக்காரர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுறது. அப்புறம் இந்த செயின் லிங்க்கு, அடுத்தது இந்த செயின் லிங்க்கு, பிட்காயின் மாதிரியே செயின் லிங்க்கு, லெஃப்டில் ஒரு ஆள் சேர்க்கறது, ரைட்டில் ஒரு ஆள் சேர்க்கறது. மனுஷன் எப்படி எப்படி ஏமாற்றணுமோ ஆசையை மனுஷனுக்கு தூண்டி விட்டு உங்களுக்கு போட்டால் பணம் இவ்வளோ கிடைக்கும் அவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி மனசார ஏமாத்துறாங்க. நான் உண்மையை சொல்கிறேன், ஒரு கவர்மெண்ட் பேங்க்கில் போய் நீங்கள் உடனே வாங்கிட முடியுமா? அவன் என்ன கேட்பான், உன் சொத்து இருக்கா, சொத்துக்கு போய் ஈசி போட்டு வா. அதுக்கப்புறம் என்ன கேட்பான், என் இன்ஜினியர்கிட்ட போய் வேல்யூவேஷன் போட்டு வா, உனக்கு முதல்ல லோன் இருக்கா, உன் சிபில் பார்ப்பான், அடுத்தது ஐடி பேப்பர் சரியாக இருக்கான்னு பார்ப்பான், அதுக்கப்புறம் தான் லோன் எலிஜிபிலிட்டியே சொல்லுவான். அப்போ எவ்வளோ நாம்ஸ் வச்சுருக்கான். இப்போ இந்த நாம்ஸ் எல்லாம் இல்லாமல் உடனே பணம் வருது சார், உடனே போட்டோன்னே எனக்கு கிடைக்கும் சார். அதை விட இன்னொரு கொடுத்து அதில் இந்த பத்து லட்சம் கொடுத்தா இருபது லட்சம் தர்றது, அந்த வியாபாரம். ஒரு கோடி கொடுத்தா ரெண்டு கோடி தர்றது. என்னென்ன மக்களை ஏமாற்றணுங்கிற வழியில் ஏமாற்றணும்னு ஆசைப்பட்டு நம்ம ஏமாறுறோமோ, நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நல்ல வழியில் சம்பாரிச்சோம்னா இந்த பணம் ஏமாற மாட்டோம். யார் மூலியமோ தடுத்து நிறுத்திடும். இப்போ இது யாராவது பார்த்துட்டு முடியும், இந்த வீடியோவை பார்த்துட்டு முடியும், பணம் போடாமல் இருக்கலாம். உடனே ஷேர் பிஸ்னஸில் போட்டு பணத்தை தேய்க்கிறது, பணத்தை அடிக்கிறது, உடனே இங்கேருந்து அதை பண்ணுறது, உடனே அடுத்த நாள் அதை பண்ணுறது அப்படின்னா பணம் நிற்குமானா நிச்சயமாக நிற்காது. நான் சொல்கிறது முழுக்க முழுக்க சொல்லிட்டேன். நீங்கள் வேர்வை சிந்தி உழைக்கிற பணம் நிச்சயமாக நல்லா இருக்கணும், சூப்பராக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நேர்மையாக சம்பாதிக்க கற்றுக்குங்க. நேர்மையாக சம்பாரித்து நேர்மையாக லோன் வாங்குங்க. நான் உண்மையாக சொல்கிறேன். அப்போ லோன் வந்து உடனே தர்றான், அர்ஜென்ட்டுக்கு தர்றான், அவசரத்துக்கு தர்றான் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக ஏமாந்துருவீங்க.
ஏமாறக்கூடிய விஷயம் நிறைய ஏமாத்துறதுக்கு ஆள் ஏகப்பட்ட ஆள் இருக்கான். ஆனால் நான் முழுக்க முழுக்க உங்கள்கிட்ட சொல்கிறது, ஏமாறாதீங்க, ஏமாறாதீங்க, ஏமாறாதீங்க. ஆசை காட்டி உங்களை மோசம் பண்ணுவான் நிச்சயமாக. அப்போ பேங்க்கில் ஒரு லோன் வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்குகிறோம், உடனே எப்படி ஒருத்தன் பணம் தருவான்? அப்போ பணம் தரேன்னு சொன்னால் நம்மளை ஏமாத்துறான்னு அர்த்தம். அப்போ இந்த வழி சிறந்த வழியா நீங்களே முடிவெடுத்துங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். அப்போ உண்மையாலும் என்னன்னு தெரிந்து நே அதாவது பத்து செக்கை கொடுங்கிறது, இருபது செக்கு வாங்குறது, உடனே போடுறது. அப்போ பணம் வந்து உங்களுக்கு கடனை ஈர்த்துக்கிட்டு தான் இருக்கும் ஒழிய பணம் சம்பாதிக்க முடியாது. அப்போ பணத்தை தக்க வைக்கணும்னா பணத்தை காதலிக்க கற்றுக்குங்க. பணம் உங்களை தேடி நிச்சயமாக வரும். அப்போ இதுதான் உண்மை. அப்போ இப்போ ஆசை காட்டுறாங்க உங்க, அப்படியே க்யூரியாசிட்டி, உங்களை அப்படியே ஆசை வார்த்தையில் பேசி உங்களை அப்படியே குளிப்பாட்டுறது. நீங்கள் குளிப்பாட்டின குளிப்பாட்டுக்கு உடனே இவன் தருவான்டா பத்து வட்டி அஞ்சு வட்டி, நீங்கள் உடனே என்கிட்ட நகையை வச்சு பேங்க்கில் நகையை வச்சு கொண்டாங்க, நான் உங்களுக்கு வந்து ரெண்டு வட்டி வாங்கி தரேன், உங்களுக்கு பேங்க்கில் வந்து அரை வட்டி தான், ஒன்றரை வட்டி லாபம் இருக்குது, நீங்கள் உழைக்காமல் சாப்பிடலாம். நோம்பா அதாவது நோவாமல் நோம்பு கஞ்சி குடிக்க முடியுமா? நிச்சயமாக ஏமாந்து போயிருவீங்க. தயவுசெய்து மக்களே உஷாரா உஷாரா இருங்க. வாழ்க்கையில் பணத்தை ஏமாந்துடாதீங்க. பணத்தை இருக்கா அப்படின்னா நிச்சயமாக செய்யக்கூடிய பதவி விஷயம் என்ன, எதில் முதலீடு பண்ணணும்னா முதலீடு பண்ணுறதுல சிறப்பான விஷயம் ஒன்று நிலம், இன்னொன்று பொண்ணு, தங்கம். தங்கத்தை வாங்கி வைங்க, இல்லை இடத்த வாங்கி வைங்க. அற்புதமான விஷயத்தை பண்ணுங்கள். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் அதில் பணம் போடுறேன், இதில் பணம் போடுறேன், அந்த விஷயத்தில் பணம் போடுறேன், இந்த விஷயத்தில் பணம் போடுறேன், பணம் போட்டால் பணம் உங்கள் கையை விட்டு நிச்சயமாக போயிடும். பணத்தை வந்து எதில் முதலீடு பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா தங்கத்தில் முதலீடு பண்ணலாம், இல்லைன்னா இடத்துல முதலீடு பண்ணலாம். இதுதான் உண்மை. நான் கார் வந்து அழகழகாக வாங்கி வைக்கிறேன் சார், ஆனால் கார்லாம் தேய்மானம், கார் போனால் வேல்யூவேஷன் போயிட்டே இருக்கும். அப்போ எதுதான் சிறப்பு? இப்போ இன்றைக்கி கார் வாங்குறீங்க அப்படின்னா அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த கார் அதை விட மாடல் கார் வந்துடும். ஆனால் இடம் இன்றைக்கி வாங்கி வச்சிங்க, அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது ட்ரிபிள் ஆகும், டபுள் ஆகும், இல்லை ட்ரிபிள் ஆகும். அப்போ தங்கம் முதலீடு சரியான முதலீடு. தங்கத்தை வாங்கி வைங்க. நீங்கள் வந்து ஆன்லைனில் தங்கம் வாங்குற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. விளையாட்டு வேலையே வேணாம். நமக்கு அந்த ஏமாத்துகிற வேலை, அந்த வேலைக்குள்ளேயே போவேணாம். உண்மையாக உழைச்சி நீங்கள் தங்கத்தை வாங்குங்க, இடத்த வாங்குங்க, வாழ்க்கையை அற்புதங்க. எதில் முதலீடு பண்ணால் சிறப்புனா பூமியில் முதலீடு பண்ணுறதும் தங்கத்தில் முதலீடு பண்ணுறது தான் நீங்கள் புத்திசாலித்தனம். உழைக்கிறவன் நிச்சயமாக இந்த ஆசை வார்த்தை காட்டினா ஏமாறாமல் இருங்க, நிச்சயமாக உங்கள் பணம் நிச்சயமாக உங்கள்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு உடனே பணக்காரன் ஆகணும்னு நினச்சி பணக்காரனாக ஆக முடியாது. ஒவ்வொரு படியாக தான் நம்ம நிச்சயமாக பணக்காரராகலாம். பணத்தை எப்படி தக்க வைக்கணும்? அப்போ பணத்துக்கு நமக்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது. அந்த பணத்தோடு நம்ம மெர்ஜ் ஆகும்பொழுது தான் நம்ம பணம் நம்மளை தேடி வர ஆரம்பிச்சிடும். அப்போ போதும் என்னங்கும் பொழுது பணம் நிறையா வரும். அதுதான் உண்மையான விஷயம். நிச்சயமாக வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குங்க, வெற்றி பெறுங்க. பணத்தை வந்து எதில் முதலீடு பண்ண, பணக்காரத்தனம் பணக்காரத்தனம் எதுன்னு கேட்டிங்கன்னா பணத்தை வந்து முதலீடு பண்ணுறதுல வந்து நிச்சயமாக இடமும் தங்கமும் தான். பணக்கார மனம் வேணும் அப்படின்னா, பணம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்தை செஞ்சு பாருங்கள். ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும் சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.